அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பிரயாணம் செய்யும்போது நம்முடைய தேவைகள் துவாக்களை எல்லாமே அல்லாஹ்விடத்தில் நம்ம எப்படி கேட்டு அதை நம்ம உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் பிரயாணம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நற்செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகுது. அதை பற்றி ஒரு ஹதீஸை பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: 3 துவாக்கள் சந்தேகமின்றி பதிலளிக்கப்படும். 1, பெற்றோருக்காக பிள்ளைகள் செய்யும் துவா. 2, பயணியின் துவா. 3, அநீதி இழைக்கப்பட்டவனின் பிரார்த்தனை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸோட அடிப்படையை பார்க்கும்போது நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கும்போது நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே சந்தேகம் இல்லாமல் நமக்கு கபூல் ஆகுது. எனவே இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அதற்காக நம்ம பெரிய பயணம் போகணும், அப்போ துவா செஞ்சாதான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு சின்ன இடத்துக்கு நம்ம ஒரு வாகனத்தில் ஏறி உட்கார்ந்து நம்ம அடுத்த இடத்துல போய் இறங்கினா கூட நம்ம ஒரு பயனாளி தான். நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகும். இதை பற்றிய மற்றொரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க, மனிதர்களில் அதிகமானோர் 2 அருட்செல்வங்கள் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகி விடுகின்றனர். முதலாவது ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு. அதாவது மனிதர்களுக்கு அல்லாஹ் 2 விஷயத்தை அருட்கொடையாக கொடுத்துருக்கிறான். முதலாவது ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறான். நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போதே அதை நம்ம பயன்படுத்திக்கணுமா. இரண்டாவது ஓய்வு. நம்ம ஓய்வாக இருக்கும்போதே அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். எப்படி அப்படின்னா, திக்ரு செய்வது, குர்ஆன் ஓதுவது, நலவான விஷயங்களை பேசுவது அண்ட் கேட்பது. அடுத்தது சூரா அல்லது சுன்னத்தான துவாக்களை மனனம் செய்வது. இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு நம்முடைய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு சிறந்த நற்செயல்கள் நல்லமல்கள் புரிந்த நேரமாக மட்டுமே நமக்கு கருதப்படும். எனவே நம்ம ஓய்வாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னு நமது நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மள அதிக பேர் பயணம் செய்யும்போது தேவையில்லாத விஷயங்களை தான் நம்ம பண்ணிகிட்ருப்போம், கேட்டுட்ருப்போம். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம திக்ருகள் போன்ற விஷயங்களை நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா இன்னும் விரைவாகவே நம்முடைய துவாக்கள் நமக்கு கபூலாக்கப்படுது. இன்னும் பயணம் செய்யும்போது நம்ம எல்லோருமே ஒழு செஞ்சிருப்போமா அப்படின்னா சந்தேகம்தான். அதனால் குர்ஆன் ஓதுறது, சூறாக்களை மனப்பாடம் செய்கிறது, இது எல்லாமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் எல்லோராலுமே பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திக்ரு செய்கிறது மட்டும்தான். அதனால் நமக்கு கிடைக்கிற நேரங்களில் எல்லாமே ஒழு இல்லாமலே நம்ம ஓதக்கூடிய நிறைய சிறந்த திக்ருகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா மிகச்சிறப்பு கொடுத்துருக்கிறான். அந்த திக்ருகளை நம்ம ஓதணும் அப்படின்னாலே இந்த உலகத்தினுடைய தேவைகளையுமே அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். இன்னும் மறுமையிலும் நமக்கு அதனுடைய பலன்கள் நமக்கு கட்டாயம் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட திக்ருகளை நம்ம பார்க்கலாம்.
முதல்ல பயணம் செய்கிறவங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா எப்படி கபூல் செய்கிறான் அப்படிங்கிறத பற்றி இன்னொரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பயணத்தில் இருக்கக்கூடிய மனிதருக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், சோதனைகள் இது எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அருட்கொடையை கொடுக்கிறானாம். அதாவது நம்ம ஒரு சோதனையான காலத்தில் நம்ம அல்லாஹ்வை அழைச்சோம் அப்படின்னா உடனே அவன் பதில் தருவான். அதே போல தான் பயணத்தில் இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சிரமங்கள் இருக்குது இல்லையா? நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச நேரம் சாப்பிடுவோம், குடிப்போம், இன்னும் நம்ம உறங்குவோம். இது எல்லாத்தையுமே நம்ம இலகுவாக நம்முடைய வேலைகளை நம்ம பார்த்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு பயணம் செஞ்சிட்ருக்கும்போது இது எல்லாமே நமக்கு தடைப்படுது. அந்த சோதனைக்கு கூட அல்லாஹ் தஆலா நமக்கு நற்கூலியை கொடுக்குறான் அப்படிங்கிற வகையில் தான் ஒரு பயனாளியினுடைய துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பயணம் செய்யும்போது ஒரு சின்ன பயணமாக இருந்தால் கூட அதில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சிறந்த திக்ருகளை நீங்கள் ஓதி கேளுங்க. இன்னும் துவா கபூல் ஆகக்கூடிய எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் ஓதக்கூடிய திக்ருகள் எல்லாமே இருக்குது. அந்த திக்ரை கொண்டு நீங்கள் கேட்கும்போது நீங்கள் அந்த இடத்தை விட்டு நீங்கள் இறங்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சுருப்பான். அல்லது நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்க, ஒரு சிறந்த விஷயத்தை தேடி போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதுதான் அல்லாஹ் நம்ம கேட்குற துவாவுக்கு கொடுக்கக்கூடிய பதில். எனவே இன்ஷா அல்லாஹ் முதல்ல நீங்கள் ஒரு வாகனத்தில் ஏறி உட்காடுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கோங்க. சுபஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன வ இன்னைலா ரப்பினா லமுன்கலிபூன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இதன் மீது, இந்த வாகனத்தின் மீது சக்தியற்றவர்களாக இருந்த எங்களுக்கு இதனை வசப்படுத்தி தந்த அவன் மிக்க பரிசுத்தமானவன். மேலும் நிச்சயமாக நாம் எங்கள் இறைவனிடத்தில் திரும்பிச் செல்பவர்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே மரணம் செய்து வைக்க வேண்டிய அவசியமான ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் எந்த வாகனத்தில் ஏறினாலும் சரி, ஏறி உட்கார்ந்தவனையே இந்த துவாவை ஓதிக்கோங்க. அடுத்தது மிக இலகுவான திக்ருகள் தான், ஆனால் மிக பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய திக்ருகள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை நீங்கள் குறைந்தது 3 அளவில் நீங்கள் ஓதிக்கிட்டீங்கன்னா கூட போதும். முதல்ல லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, இந்த திக்ரை நம்ம 3 முறை நம்ம சொன்னோம் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பறவைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றுவது போல நம்முடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தருவான். இந்த திக்ரை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சலவாத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நம்ம எதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயும் நம்ம சலவாத்தை ஓதி ஆரம்பித்தோம் அப்படின்னா அல்லாஹ் மிக்க மகிழ்ச்சியோடு நம்ம கேட்குறத கொடுப்பான். அந்த காரியம் நமக்கு மிக சிறப்பாக நடக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த சலவாத்தை நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நம்முடைய பாவங்களுக்கு நம்ம மன்னிப்பு தேடுற வகையில் அஸ்தகஃபிருல்லாஹ் அப்படின்னு 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். இதுவுமே நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 3 திக்ருகளுமே உங்களுடைய துவாவை கபூலாக்கும், இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது நீங்கள் என்ன ஓதுறீங்க அப்படின்னா அஸ்மால் ஹுஸ்னா முழுவதையுமே நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அல்லது நீங்கள் போகிறது ஒரு சின்ன பயணமாக இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் வாகனத்தை விட்டு இறங்கிடுவோம் அப்படின்னா நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அரபி தெரியாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா தமிழில் கூட நீங்கள் ஓதுங்க. நாம் ஒவ்வொருவருமே அவசியமாக மரணமிட்டு வைக்க வேண்டிய ஒரு திக்ர் அப்படின்னு பார்த்தா அல்லாஹ்வினுடைய 99 திருநாமங்கள் தான். இதனுடைய பொருளை உணர்ந்து மரணம் செய்பவருக்கு சொர்க்கம் உறுதி அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பெயர்கள்லாம் தெரியாதவங்க நீங்கள் இதை நேரம் கிடைக்கும் போது எல்லாமே நீங்கள் மனனம் செய்ய முயற்சி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதை தமிழில் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை ஓத தெரியாதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு லிங்க்கை வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அதை போய் பார்த்து நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இந்த 99 திருநாமங்களை நீங்கள் 3 முறை ஓதுங்க, அல்லது ஒரு முறை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் ஓதி முடியுங்க. அடுத்தது, எனக்கு முழுவதுமாக ஓத தெரியாது, என்னால் மனனம் செய்யவும் முடியாது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வே தனது திருக்குரானில் சொல்கிறான், அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், நீங்கள் அவனுடைய திருப்பெயர்களில் எதனை கூறி அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் உள்ளன என்று நபியே நீர் கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ்வே நிறைய இடங்களில் அர் ரஹ்மான் என்று தன்னை அழைக்குமாறு சொல்கிறான். எனவே அஸ்மாவுல் ஹுஸ்னா முழுவதுமே நீங்கள் தெரியாதவங்க என்னுடைய துவா உடனே கபூலாகணும், எனக்கு இலகுவாக இருக்கணும், நான் ஓதக்கூடிய வகையில் தான் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன்ற இந்த ஒரு திக்ரை நீங்கள் பயணம் ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் இறங்குற வரைக்குமே நீங்கள் இந்த திக்ரை ஓதுங்க. அல்ல ரொம்ப ஓத முடியாது அப்படின்னா நீங்கள் 3 முறையாவது நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேட்டுகிட்டே போங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய அனைத்து துவாக்களும் கபூல் ஆகுவதற்கு இது ஒரு மிகச்சிறந்த வழி. இது நம்மள பலருமே அறியாத பயன்படுத்தாத ஒரு வழின்னே சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்கே இனிமேல் பயணம் செஞ்சாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வாகனத்தில் ஏறிட்டு இந்த திக்ருகளை நீங்கள் சரியாக நீங்கள் கடைப்பிடிச்சு உங்களுக்கு எத்தனை தேவைகள் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. இன்னும் உங்களுக்கு எந்த துவா கபூல் ஆகணுமோ அதை நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். கட்டாயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து துவாவையுமே கபூல் செய்வான். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய அத்தனை திக்ருமே மிகச்சிறந்த திக்ராக இருக்குது இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் உங்கள் துவா விரைவாக கபூலாக்கக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ்வினுடைய எந்த திருநாமத்தை கொண்டும் நீங்கள் துவா செஞ்சாலுமே உங்களுடைய துவா கபூலாகும். நீங்கள் இதில் முழுவதுமாக நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா இன்னும் விரைவாக உங்களுடைய துவா கபூலாகும். அல்லது யார் ஹமர் ராஹிமீன் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னாலும் உங்களுடைய துவா விரைவாக கபூலாகும்.
இன்னும் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒழு இல்லாமலே நம்ம ஓதலாம். ஏன்னா நம்ம வாகனத்தில் போகும்போது நம்ம எல்லோருமே ஒழுவோடு போவோமா அப்படின்னா சந்தேகம்தான். அதனால் இந்த இலகுவான திக்ருகளை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா மிகச்சிறந்த பலன்களையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். இன்னும் நம்ம போகக்கூடிய அந்த காரியமும் நமக்கு ரொம்ப லேசாக அமையும். இன்னும் நம்ம வாகனத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை நம்ம உணர மாட்டோம். இந்த திக்ருகளின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்மளை அந்த சிரமங்கள்லேருந்து லேசாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை நம்ம பயணம் செய்யும் போது ஒவ்வொருவருமே இனிமேல் பயன்படுத்தி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.